السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அகில உலகங்களை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் பேரன்பும் பேரருளும் நம் அனைவரின் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கடந்த சில தினங்களாக நாம் இந்த ரமலான் மாதத்தின் சிறப்புகளை குறித்தும், மேலும் இந்த ரமலானில் இறக்கப்பட்ட இந்த திருக்குரானுடைய சிறப்புகளை குறித்தும், மேலும் நோன்பு நமக்கு ஏன் கடமையாக்கப்பட்டது என்பது குறித்தும் நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ரமலானில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கிய ஒரு வணக்கமான நாளை மறுமையில் முதன்மையான கேள்வி அதை பற்றி தான் இருக்கும் என்பதான வணக்கங்களிலேயே முதன்மையான வணக்கமான தொழுகையை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இந்த உரையில் பார்க்கவிருக்கிறோம். நமக்கு 5 பெரும் கடமைகளில் நாம் இந்த கலிமாவுக்கு பிறகு, இறை நம்பிக்கைக்கு பிறகான முதன்மையான வணக்கம் எதுன்னா அது தொழுகை தான். இந்த தொழுகை ஏன் நமக்கு கடமையாக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அல்லாஹ் தாலா இந்த படைப்பை, இந்த மனிதனை படைத்ததனுடைய நோக்கம் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் 51வது அத்தியாயத்தின் 56வது வசனத்தில் கூறுகின்றான். வமா ஹலக்கல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதனையும் அல்லாஹு தாலா தன்னை வணங்குவதற்காகவே அன்றி படைக்கவில்லைங்கிறான். இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? அல்லாஹு தாலா நம்ம அனைவரையும் படைச்சிருக்கான். இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே இருக்கிறோம். அது மனித படைப்பாக இருந்தாலும் சரிதான், ஜின்களாக இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த உலகத்துல படைத்ததற்கான நோக்கமே என்ன? அவனை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
நாம் இந்த கலிமாவை ஏற்றுக்கொண்டோம், இறைவனை நம்பிக்கை கொண்டோம், இந்த தௌஹீதில் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். வெறும் இந்த நம்பிக்கை கொண்டதால மட்டும் நமக்கு நாளை மறுமையில வெற்றி கிடைச்சிருமா? யாராவது நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காங்களா? நீங்க தௌஹீதுல இருக்கீங்க, நீங்க நேரான வழியில இருக்கீங்க, நான் இணை வைப்புல இல்ல, நான் ஷிர்க்ல இல்ல, நான் இறை மறுப்பாளராக இல்ல, எனக்கு நாளை மறுமையில எனக்கு சொர்க்கம் கிடைச்சிரும் அப்படின்னு யாருக்காச்சும் யாராவது உறுதி அளிச்சிருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருக்குமே கிடையாது. நான் தௌஹீதுல இருக்கிறதுனால எனக்கு சொர்க்கத்துல ஒரு இடம் எனக்கு ரிசர்வ் பண்ணிருக்காங்க, எனக்கு வந்து ஏற்கனவே முன்னேற்பாடு செஞ்சு வச்சிருக்காங்கன்ற எந்த ஒரு உத்திரவாதமும் யாருக்குமே கிடையாது. அல்லாஹுடைய நம்ம திருக்குர்ஆன்ல பார்க்கலாம் பல விஷயங்களை. இன்ன ஸலாத்து தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கருங்கிறான். நிச்சயமாக தொழுகை மானக்கேடானவற்றை விட்டும் தீய காரியங்களை விட்டும் தடுக்கிறது அப்படிங்கிறான் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல. இந்த தொழுகை வெறும் வணக்கமாக மட்டும் இல்லாம மனிதர்களை மானக்கேடான விஷயங்களிலிருந்து பாதுகாக்குதுங்கிறாங்க. ஒழுக்கக்கேடானவற்றிலிருந்து நம்மளை பாதுகாக்குது அப்படின்னு அல்லாஹ் தாலா திருமறையில சொல்றான். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, யார் ஒருவர் இறை நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்தவராக இந்த ரமலான் மாதத்தில் தொழுகையை நிறைவேற்றுகிறாரோ அவருடைய முந்தைய பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்படுங்கிறாங்க. அப்ப இந்த வணக்க வழிபாடுலயே இந்த தொழுகைங்கிறது வந்து எவ்வளவு முக்கியங்கிறத பாருங்க. ஆனா இவ்வளவு தெரிஞ்சாலுமே கூட, இவ்வளவு கட்டாய கடமைன்னு தெரிஞ்சாலும் நம்மளுடைய மக்கள்ல எவ்வளவு பேர் தொழுகையில நேரத்துல தொழுகிறதுல அசட்டையா இருக்கிறோம், அலட்சியமாக இருக்கிறோம். நிறைய பேருடைய அவங்களோட ஷெடியூல்ல எடுத்து பார்த்தா 5 நேர கடமையான தொழுகைகளுக்கு பதிலாக வெறும் 4 நேரம் தான் இருக்கும். அதுலயும் குறிப்பா சுபுஹ் நேரம் அவங்க லிஸ்ட்லயே இருக்காது. இன்னும் ஒரு சிலரோட நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா மூன்று நேரம் தான் கடமையான தொழுகை என்பது போல இருக்கும். கேட்டா என்ன சொல்லுவாங்க, நான் ரொம்ப கஷ்டம் பாய், நான் என்ன பண்றேன், சேல்ஸ்ல இருக்கேன், மார்க்கெட்டிங்ல இருக்கேன், பகல் ஃபுல்லா நான் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கேன் பாய், நைட்ல வந்து தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியுது, வரதுக்கு லேட் ஆயிருது எனக்கு, காலையில எழும்ப முடியறதில்ல அப்படிங்கிறாங்க.
இன்னும் ஒரு சிலரை பாத்தீங்கன்னா வெறும் ஜும்மாக்கு மட்டும் வருவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமையில தான் அவங்கள பார்க்க முடியும். இன்னும் ஒரு சிலர் எப்படின்னா, இந்த வேடந்தாங்கல் பறவைகள் எப்படி வந்து ஒரு சீசனுக்கு மட்டும் வரும் பாருங்க, அந்த மாதிரி இந்த ரமலான் மாதத்துல மட்டும் பார்த்தா அவ்வளவு இந்த பள்ளிகள் எல்லாமே அவ்வளவு நிறைஞ்சு இருக்கும். இந்த ஒரு சீசனுக்கு வர அந்த பறவைகள் மாதிரி, இந்த சரணாலயம் மாதிரி இந்த ரமலான் மாதத்துல மட்டும் மக்கள் கூட்டமாக இந்த இரவு தொழுகையிலையும் சரி மற்ற நேரத்துங்களையும் சரி நம்ம பார்க்க முடியும். இன்னும் ஒரு சிலர் இதுக்கும் மேல போயிட்டு எப்படின்னா அந்த பெருநாள் தொழுகைக்கு மட்டும்தான் அவங்கள பார்க்க முடியும். இன்னும் ஒரு சிலர் இந்த தொழுகையினால என்னன்னு கூட தெரியாத மக்களும் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. முஸ்லிம் பெயர் தாங்கிகளாக தொழுகைனா என்னன்னு கூட தெரியாம தொழாத மக்களாக நம்ம நிறைய பேரை பார்க்க முடியும். ஏன் நம்ம இந்த தொழுகை தொழணும்? அல்லாஹ் தாலா நம்மளை படைச்சதுடைய நோக்கமே என்ன, வணங்குறதுக்குன்னு சொல்லிட்டான். இருந்தாலும் நம்மளுடைய மக்களோட மனதுல இந்த தொழுகை தொழறதுக்கு ஏன் வந்து இவ்வளவுக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம் இருக்கு, சிரமங்கள் இருக்கு அப்படிங்கிறது எதுக்குன்னு நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். இந்த தொழுகிறவங்கள அல்லாஹ் தாலா வந்து சொல்றான், இந்த மூணு வகையா நம்ம பார்க்கலாம். எப்படின்னா, தொழுகிறவங்க ஒரு பக்கம், அவங்களுக்கு அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை கொடுக்குறேங்கிறான். தொழாதவங்களுக்கு நரகம். இதுல மூணாவது ஒரு கேட்டகரி இருக்காங்க, அவங்களும் தொழுகிறவங்க தான், ஆனா அவங்களுக்கும் நரகம்னு சொல்றான், அவங்களுக்கு கேடுங்கிறான், தொழுகையாளிகளுக்கு கேடுங்கிறான். ஏன்னா அவங்க தொழுகையில அலட்சியமாக இருக்கிறாங்க, தங்களுடைய தொழுகையில அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறான் அல்லாஹ். மற்றவங்களுக்கு பார்க்கணும், மற்றவங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தொழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நம்மள பார்த்தா மக்கள்ல நம்மளே சிந்திச்சு பார்க்க வேண்டியதுதான். நம்ம அடுத்தவரை பார்த்து நம்ம சொல்ல தேவையில்லை, இவரை வந்து இவர் மூணு வக்தை தான் தொழுறாரு, இல்லாட்டி ஒரு வக்தை தான் தொழுறாரு, இவர் சுபுவுக்கே வர்றதில்லை அப்படின்னு நம்ம மற்றவர்களை நம்ம சொல்ல தேவையில்லை. நம்மளே வந்து சிந்திச்சு பார்த்துக்கணும். நம்ம இந்த எந்த அளவுக்கு இருக்குன்னா, இந்த தொழாதவர்கள் எந்த அளவுக்குன்னா, இறை நம்பிக்கை நம்ம கொண்டுட்டோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இவர் வந்து சொர்க்கம் கிடையாது அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இந்த தொழாதவங்க எந்த அளவுக்குன்னா ஒரு நன்றி கெட்டவர்களாக தான் இருக்கிறாங்க. ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்கிறோம், ஒரு சாதாரண ஒரு வேலையாக இருந்தாலும் சரிதான், ஒரு மளிகை கடையில வேலைக்கு நிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. காலையில 6 மணிக்கு கடையை திறக்கணும்னு ஓனர் சொல்றாரு. மாதம் எவ்வளவு சம்பளம் இருக்கும் மளிகை கடையில வேலை பார்த்தா? அதிகபட்சமா ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் இருக்கும். அந்த நபர் போறாரு, காலையில 6 மணிக்கே போயிடுறாரு. இன்னும் சீக்கிரமா வர சொன்னாலும் வந்துருவாரு. நைட்டு கடை மூடத்துக்கு எத்தனை மணி நேரம் ஆகும்? இரவு 10 மணி ஆகும். கணக்கெல்லாம் எழுதி முடிச்சு கிளம்புறதுக்கு 10, 10:30 ஆயிரும். கால் கடுக்க காலையில இருந்து இரவு வரைக்கும் நிக்கணும். அவ்வளவுக்குள்ள ஒரு நம்பிக்கையா இருக்கிறாரு அவருடைய முதலாளிக்கு. அவர் சொல்றதெல்லாம் செய்யறாரு. போய் டோர் டெலிவரி பண்ணிட்டு வானாக்க போயிட்டு வராரு.
இந்த வேலையை போய் செய்யினா செய்யறாரு. ஆனா அல்லாஹ் தாலா நமக்கு எவ்வளவோ நியமதங்களை கொடுத்திருக்கான். நம்ம நினைக்கிறோம் அல்லாஹ் தாலா எங்க என்ன நல்லா வச்சிருக்கான், நானே வந்து பசி பட்டினில இருக்கேனே, எனக்கே சரியான வேலை இல்லையே, எனக்கு சரியான வீடு இல்லை, தங்கறதுக்கு ஒரு சரியான ஒரு வீடு இல்லை, நான் ஒரு வாடகை வீட்டுல இருக்கேன், அல்லாஹ் எனக்கு என்ன அருளை கொடுத்துட்டான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இதனாலதான் என்னவோ அந்த மனிதர்கள் வந்து அந்த நன்றி செலுத்துவதில் ரொம்ப ஒரு அசட்டையாக அலட்சியமாக இருக்கிறாங்க. எப்படி ஒரு முதலாளிக்கு ஒரு 10,000 ரூபாய் ஒரு 15,000 ரூபாய் ஒரு சம்பளத்துக்கு மாடு மாதிரி வேலை பார்க்கிறோம் ஒரு முதலாளி கிட்ட. ஆனா நம்மளை படைச்சு இவ்வளவுக்குள்ள அழகான ஒரு படைப்பினமாக படைத்து நம்மளுடைய உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும், அதெல்லாம் எவ்வளவு பெரிய அருட்கொடை அப்படிங்கறத. கண்களை பாருங்க, கண்ணு தெரியாதவங்களை பார்த்தா நமக்கு தெரியும் அந்த கண்ணோட அருமை என்னன்ட்டு. கால் இல்லாதவங்களை பார்த்தா நமக்கு தெரியும் கால் இல்லாதவங்களோட அருமை, காலோட அருமை கால் இல்லாதவங்க பார்க்கும்போது நமக்கு தெரியும். இதை மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு நம்ம ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போனோம்னா நம்ம எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிறோம், அதுல எவ்வளவு அருட்கொடை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்காங்கிறது நமக்கு தெரியும். இதற்கெல்லாம் நம்ம என்ன நன்றி செலுத்துறோம்? நம்ம அல்லாஹ்வுக்கு வந்து திருப்பி கொடுக்க முடியுமா ஏதாச்சும்? நீங்க சம்பாதிச்சு நீங்க அல்லாஹ்வுக்கு கொடுக்கறதுனால அல்லாஹ்க்கு ஏதாச்சும் கிடைக்க போதா? அல்லாஹ் எதிர்பார்க்கறது, நான் சொல்றேன் நீங்க சொல்றத நீ செய், தொலை சொல்றேன்னா நீ தொழு, நான் நோன்பு வைக்க சொல்றேன்னா நீ நோன்பு வை, இதை தானே எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் என்ன செய்ய சொல்றானோ அதை செஞ்சுட்டா அவனுக்கு நன்றி செலுத்துறது. நம்ம பார்த்தோம் எந்த அளவுக்கு நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு அவங்க நன்றியுள்ளவர்களாக இருந்திருக்காங்கன்னு இந்த ஒரு சம்பவம் உதாரணம். அவங்க இரவு நேரத்துல அவ்வளவு நேரம் நின்று தொழுறதுனால அவங்க கால்லாம் வந்து அப்படி வீங்குறது. அப்புறம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேக்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ஏன் தொழுறீங்க? உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் தாலா மன்னிச்சுட்டான்னு சொல்றான், பின்ன எதுக்கு இவ்வளவு சிரமப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, அஃபலா அகூனு அப்தன் ஷுகூரா, நான் நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்க வேண்டாமா அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை விட்டு மதினாவுக்கு வந்துட்டாங்க, சொந்த ஊரை விட்டுட்டாங்க. அவங்களுக்கு எவ்வளவோ ஒரு பெரிய செல்வந்தராக இருந்தாங்க. அவங்களுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அவ்வளவு ஒரு சொத்துக்களை இருந்தாங்க. இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாம ஒரு அகதியை போல ஹிஜ்ரத்து செஞ்சு மதினாவுக்கு வராங்க. அங்க வந்து அவங்க வசதியாக இருந்துட்டாங்களா? அவங்களுக்கு மத்த மன்னர்கள் மாதிரி சொகுசான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்களா? ஒரு பெரிய வீடுகள்ல இருந்தாங்களா? அவங்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைச்சுதான்னு பாத்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கல. இப்ப என்ன எதுக்கு அல்லாஹு தாலா அவருடைய தூதர் இப்படி சொல்றாங்க, நான் நன்றியுள்ள அடியாராக இருக்க வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு?
மதினாவுல ஒரு சமயத்துல பெரிய பஞ்சம், மக்கள்லாம் பசி பட்டினியில இருக்காங்க. எந்த அளவுக்குன்னா மக்கள்லாம் அப்படிப்பட்ட ஒரு பஞ்சத்துல இருக்கிற நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு தடவை பசி பொறுக்க முடியல, என்ன பண்ணுதுன்னு தெரியல அவங்களுக்கு. அவங்க வந்து வெளியில வராங்க, தெருவுக்கு வராங்க. வெயில் அப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு வெயில் நேரத்திலையும் அவங்க வெளியில வராங்கன்னா அவங்களுடைய பசி எத்தகைய பசியாக இருக்கும். இப்ப நம்ம நோம்பு நோட்டு இருக்கோம், இந்த நேரத்துல நமக்கு தெரியும், ஒருவேளை உணவை மட்டும்தான் நம்ம விட்டுருக்கோம். காலையில உணவு சாப்பிட்டாச்சு, இரவு உணவும் சாப்பிட்டுறோம், மதிய உணவு மட்டும்தான் நம்ம சாப்பிட்றது இல்லை. இதுக்கே நமக்கு எப்படி பசிக்குது. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பசியில தெருவுக்கு வராங்க. தெருவுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பள்ளியை நோக்கி போறாங்க. பொதுவா வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து யாராச்சும் வந்து பார்க்க வராங்க, அவங்களுக்கு அன்பளிப்பா ஏதாச்சும் கொடுப்பாங்க. ஒரு பாலா இருக்கலாம், இல்லாட்டி வந்து பேரிச்ச மலங்களாக இருக்கலாம். இப்படி ஏதாச்சும் அன்பளிப்பா கொடுப்பாங்க. அதை சில சமயங்கள்ல அவங்களுடைய சஹாபாக்கள் எல்லார்கிட்டையும் பகிர்ந்து கொடுப்பாங்க. அப்படி ஏதாச்சும் ஒரு கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வெளியில வராங்க. அப்படி வரும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் வராங்க. அப்ப அவங்க கேக்குறாங்க, இந்த ஒரு வெயில்ல நீங்க என்ன, நீங்களும் வந்து என்ன எதுக்காக வேண்டி வெளியில வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. அவருடைய தோழர்கள் தானே. அவர் சொல்றாரு, வாயை விட்டு சொல்றாரு, எனக்கு பசி இருக்கு, பசியினாலதான் நான் வந்து வெளியில வந்தேன் அப்படின்ட்டு. திருப்பி இவரு கேக்குறாரு அவர்கிட்ட, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட கேக்குறாங்க, நீங்க எதுக்கு வெளியில வந்தீங்க, எனக்கும் பசிதான் அப்படிங்கிறாங்க. சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வராங்க. எதிர வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்த உடனே கேக்குறாங்க, எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இப்ப இந்த வேகாத வெயில நீங்க வெளியில வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க. யாரோ சொல்லல, பசிதான், பசியோட கொடுமையோட காரணத்தினால தான் நாங்க வெளியில வந்தோம் அப்படின்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றதை கேளுங்க, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக நானும் அந்த ஒரு காரணத்தினாலதான், அந்த பசியின் காரணத்தினாலதான் நானும் இப்ப வெளியில வந்தேங்கிறாங்க. இதற்காக வேண்டிய அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நான் நன்றியுள்ள அடியாராக இருக்கணுமா அப்படின்ட்டு சொல்றாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உடனே அவங்க அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சரி நீங்களும் வாங்க நம்ம போகலாம், ஒரு அன்சாரி தோழர் இருக்காரு, அவருடைய வீட்டுல ஏதாச்சும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மத்த ரெண்டு சஹாபாக்களையும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு சலாம் சொல்றாங்க. வீட்டுல பார்த்தா அவர் இல்ல, வீட்டுல அவருடைய மனைவி தான் வீட்டுல இருக்காங்க.
அல்லாஹ்வுடைய தூதருடைய சலாமுக்கு பதில் சொல்லிட்டு, சரி இருங்க, நான் வந்து அவரை போய் கூட்டிட்டு வந்துடுறேன், அவர் தண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டி போயிட்டு இருக்காரு, இல்ல தோட்டத்துல அவர் ஒரு வேலையா போயிருக்காருங்கிறாங்க. போயிட்டு கூட்டிட்டு வராரு. அந்த நேரத்துல அவரும் வந்துடுறாரு. அப்ப பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வந்து அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு எனக்கு கிடைச்ச ஒரு விருந்தினர்கள்லயே, இந்த உலகத்திலே கிடைச்ச விருந்தினர்களை எனக்கு சிறந்த ஒரு விருந்தினர்கள் எனக்கு கிடைச்சிருக்காங்க, ஒரு பெரிய நல்ல ஒரு கெஸ்ட் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல அவர் போறாரு, தோட்டத்துக்கு போறாரு. திருப்பியும் போயிட்டு என்ன பண்றாரு, அவருடைய அந்த பேரிச்ச மரத்துல இருந்து பல வகையான பேரிச்சங்கள்ல ஒரு நல்ல பழுத்தது, அதுக்கப்புறம் ஒரு நடுத்தரமா இருக்கிறது, ஒரு செங்காயா இருக்கிறது, இதை மாதிரி ஒரு 3 விதமான பேரிச்சங்கொலைகளை வெட்டி எடுத்து கொண்டு வர்றாரு. கொண்டு வந்துட்டு அவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தோழர்கள் எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாரு. சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அவங்க உடனே எந்திரிச்சு ஒரு கத்தியை எடுத்துட்டு அப்படியே வெளியில நகர்றாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருது, சரி இதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ண போறாரு, ஏதோ சமையல் செய்ய போறாங்க, அதுக்காக வேண்டி ஏதாச்சும் ஒரு ஆட்டையோ இல்லாட்டி வேற ஏதாச்சும் ஒரு பிராணியை வந்து அறுக்க போறாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்படி 3 விதமான இந்த பேரிச்சங்குலைகளையே கொண்டு வந்தாங்களே, இப்ப போயிட்டு வேற என்னென்னலாம் வகையான ஏதாவது செஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் போது சொல்றாங்க, நீங்க பால் கொடுக்கக்கூடிய இந்த ஆட்டை நீங்க அறுத்துறாதீங்க, அதாச்சும் நீங்க பெண் ஆடா இருந்தாலோ இல்ல பெண் பிராணியா இருந்தாலும் அதை நீங்க அறுத்துறாதீங்க, நீங்க ஏதாச்சும் ஒரு கிடாயை வந்து நீங்க அறுத்து ஏதாச்சும் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அவரும் வந்து செஞ்சுட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்டையும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்டையும் சொல்றாங்க, நாளை மறுமையில் நீங்கள் இந்த அருட்கொடையை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறாங்க. நீங்க வரும்போது பசியோட வந்தீங்க, நீங்க இப்ப வயிறு நிரம்ப நீங்க சாப்பிட்டுட்டு போறீங்க, நாளை மறுமையில இந்த அருட்கொடையை பற்றி உங்ககிட்ட கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிறாங்க. எதை அருட்கொடைன்னு சொல்றாங்க பாருங்க. ஒரு பசியில இருக்காங்க, பசியுள்ள டைம்ல ஒரு உணவு கிடைச்சதை பத்தி அதை வந்து ஒரு பெரிய அருட்கொடைங்கிறாங்க. அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம மோசமா இல்லை. நம்மளுடைய சமுதாயத்துல நம்ம பார்த்தோம்னா இப்படி இப்ப யாராச்சும் பார்க்க முடியுமா? மேபி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பஞ்ச காலத்துல இருந்தாங்க, பட்டினியா இருந்தாங்க, பழைய சோறு சாப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்ப இந்த காலத்துல நம்ம அப்படி இருக்கோமா? அந்த அளவுக்கு நம்ம வந்து பசி பட்டினியில இருக்கோமா? இருந்தாலும் ஏன் நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம நன்றி கெட்டவர்களாக இருக்கிறோம்? இதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எதுக்கு கால் கடுக்க கால் வலிக்க கால் வீங்க நீங்க தொழுறீங்களே, எதுக்கு தொழுறீங்கன்னு கேட்கும்போது அல்லாஹ்வுடைய தூதருடைய பதில் இதாதான் இருக்கு, நான் நன்றியுள்ள அடியானாக நான் இருக்க வேண்டாமாங்கிறாங்க. ஒரு சிறிய அருட்கொடையாக இருந்தால் சரிதான், அதற்கு நாம் நன்றி செலுத்தணும். அதற்கு நன்றி செலுத்தணும்னு எப்படி செலுத்த முடியும்? அல்லாஹ்வுக்கு ஒரு போய் காணிக்கையா கொடுத்தா, உண்டியல்ல போய் போட்டா, இதனால ஒரு அல்லாஹ் வந்து நம்மளை ஏத்துக்க போறானா? அல்லாஹ்வுக்கு ஏதாச்சும் கிடைச்சிட போதா? நன்றி செலுத்துறதாக ஆயிருமா?
வணக்கங்கள் மூலமாகத்தான் நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த முடியும். அதுலயும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கங்கள் மூலமாக மட்டும்தான் நாம் நன்றியுள்ள அடியார்களாக நம்ம இருக்க முடியும். இந்த தொழுகையை பத்தி நம்ம சொல்லும்போது குறிப்பாக இந்த கடமையான தொழுகைகளுக்கு அப்புறமா மிகவும் சிறந்த தொழுகை எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த இரவு தொழுகை தான். அதுலயும் குறிப்பா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாத்தீங்கன்னா அந்த முன்னாடி இருக்கிற அந்த டைம்ல, அதாச்சும் முன் இரவுல வந்து ஓய்வு எடுத்துட்டு பிந்தைய இரவுல வந்து அதிகமாக நின்று தொழக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா நமக்கு எப்படின்னா இப்போ இருக்க கூடிய காலகட்டத்துல எவ்வளவு சீக்கிரமா வச்சாலும் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா தொழுகையை முடிச்சிட மாட்டாங்களா, நம்ம வீட்டுக்கு போயிட மாட்டோமா, போயிட்டு காலையில இருந்து நோன்பு வச்சோம், தூங்கத்துக்கு காலையில சஹருக்கு வந்து நான் 3 மணிக்கே எழுந்துட்டேன், 3:30 மணிக்கே எழுந்துட்டேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிறோம். அப்படி சொன்னாலுமே பகல் நேரத்துல எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்குள்ள நம்ம தூங்கிக்கிறோம். ரொம்ப ஒரு சலிப்போடு தான் நம்மளுடைய தொழுகைகளை நம்ம நிறைவேற்றணும். ரொம்ப ஒரு அலட்சியமாக அந்த மாதிரிதான் நம்ம வந்து தொழுகைகளை நம்ம நிறைவேற்றுறோம். நம்ம நினைக்கிறோம் எந்த அளவுக்குன்னு பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த பள்ளிக்கு வந்து தொழுகிறத வந்து வலியுறுத்தி இருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு பார்வையற்ற ஒரு நபர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து கேக்குறாங்க, யாரும் சொல்லலாம் எனக்கு யாரும் எனக்கு கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு யாரும் இல்லை, பள்ளிக்கு எனக்கு வழி காட்டுறதுக்கு யாரும் கிடையாது, கையை பிடிச்சி கூட்டிட்டு போறதுக்கு யாரும் இல்லை, எனக்கு வீட்டுல இருந்து தொழுறதுக்கு நீங்க அனுமதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இப்ப நம்மளா இருந்தா என்ன நினைப்போம்? நமக்கு முடியலனாக்கா ஒரு சாதாரணமா ஒரு ஜலதோஷம், ஒரு சளி பிடிச்சிருச்சு, ஒரு தலைவலி இருக்கு, என்ன பண்ணுவோம்? வீட்டிலே தொழுதுக்கலாம், எதுக்கு பள்ளிக்கு போய்கிட்டு அப்படின்னு நினைப்போம். இவர் ஒரு பார்வை தெரியாத ஒரு நபர், அவர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, என்னால பள்ளிக்கு வந்து என்னால வர முடியல, என்னை கூட்டிட்டு போறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறாங்க, வழிகாட்டுறதுக்கு யாருமே இல்லைங்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் முதல்ல சரிங்கிறாங்க. அவர் கிளம்பி போற நேரத்துல அவரை கூப்பிடுறாங்க திருப்பியும், உங்களுக்கு பள்ளியில பாங்கு சொல்றாங்களே அது உங்களுக்கு கேட்குமா அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா யார சொல்லல, அப்ப கேட்கும் எனக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, நீங்க வந்து அந்த அழைப்புக்கு நீங்க பதில் சொல்லணும், அந்த அழைப்புக்கு நீங்க பதில் கொடுக்கணும், நீங்க பள்ளியில வந்து தொழுறதா சிறந்ததுங்கிறாங்க. அப்போ ஒரு கண் தெரியாத ஒரு நபர் அவருக்கு பள்ளியில வந்து தொழுறது தான் சிறந்ததுன்னு சொல்றாங்கன்னா, அப்ப நம்ம கைகால்கள் ரொம்ப நல்லா இருக்கு, அல்லாஹ் தாலா நமக்கு உடல் ஆரோக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கான். அப்ப நம்ம வந்து எந்த அளவுக்கு பள்ளியோட நம்ம தொடர்பை வச்சிருக்கணும், அதுக்கேத்த மாதிரி நம்மளுடைய வேலைகளையும் நம்ம அமைத்துக் கொள்ளணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம இருக்க முடியும். இறுதியாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான செயல் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் கிட்ட கேட்கப்படுது. அப்போ அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, தொழுகையை அதற்கான உரிய நேரத்தில் தொழுவதுதான் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான செயலுங்கிறாங்க. நம்ம எத்தனை நேரம் வந்து நம்ம கரெக்டா வக்துக்கு கரெக்டா வந்து உரிய நேரத்துல நம்ம தொழுகிறோம்.
நம்ம ரொம்ப சிந்திச்சு பார்க்க வேண்டியது ஒரு விஷயம் அது. நம்ம நேரத்துக்கு நம்ம தொழுறோமா? ஒரு சுபுக அதனுடைய நேரத்துல நம்ம தொழுறோமா? வீடுகள்ல பெண்களாக இருந்தாலும் சரிதான், அது ஆண்களாக இருந்தாலும் சரிதான், தொழுகையை எத்தனை நேரத்துல நம்ம நேரத்துக்கு தொழுறோம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எனவே நம்ம நன்றியுள்ள ஒரு அடியாராக இருக்கணும். இல்லாட்டி நம்ம நன்றியுள்ள ஒரு அடியாரா இல்ல ஒரு நன்றி கெட்டவர்களாக நம்ம இருக்கிறோமா அப்படிங்கிறத வந்து அல்லாஹுடைய வணக்கங்களை நம்ம எப்படி நிறைவேற்றுறோம், நம்ம தொழுகையை நேரத்துக்கு நம்ம வந்து குறித்த நேரத்துல தொழுறோமா, அந்த ஒரு விஷயத்துலதான் இருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்துல நம்ம அதிகம் அதிகமாக நன்மையை தேடுறது மட்டும் இல்லாம நம்ம நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நல்ல அடியார்களாக இருக்கணும் அப்படின்னா தொழுகையை அதற்குரிய நேரத்துல நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கணும். அலட்சியம் இல்லாம தொழுகையில் கவனத்தோட தொழக்கூடியவர்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அதன் மூலம் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில நமக்கு வெற்றியை தருவான். அத்தகைய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.